இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய தினமதிலும் கூட நம்ம ஆண்டவருடைய ஒரு வார்த்தை நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகளில் பதினாறாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனத்துல, ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒருவனுடைய வழி என்று நம்ம சொல்லும்போது அது என்ன வழிங்க? ஒருவனுடைய வழி என்று நம்ம சொல்லும்போது ஆஹ் சத்ரு வந்து எப்படி நம்ம சத்ரு எப்படி நம்மளோட சமாதானம் ஆக முடியும்? ஒருத்தர் நம்ம நம்மள வந்து சத்ருவா நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா எப்படி அவங்க வந்து நம்ம கூட சமாதானம் ஆக முடியும்? நாம எப்படிங்க போய் அவங்களோட சமாதானமா நம்ம வந்து ஒன்றா இருக்க முடியும் எப்படி சொல்லிட்டு சில கேள்விகள்லாம் வரும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சமாதானம் ஆக முடியும். ஒரு ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சமாதானமாகும்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை சொல்லுது. அப்போ ஒருவனுடைய வழி என்று சொல்லும்போது ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம நடந்து அவர் கட்டளைகளை நம்ம நிறைவேற்றி அவருடைய பாதையில நம்ம நடக்கும்போது அதுவே கர்த்தருக்கு பிரியமானது பிரியமானது என்று நம்ம பா நம்ம பார்க்கலாம். அப்போ ஆண்டவருடைய அந்த அவருடைய கட்டளைப்படி நம்ம நடக்கும்போது அவருக்கு அது அதில் வந்து பிரியம் ஏற்படுது. அவருடைய வார்த்தைப்படி நம்ம செய்யும் போது அதில் அவருக்கு வந்து பிரியம் ஏற்படுது. அப்போ இதன்படி நம்ம செய்யும் போது ஆண்டவர் சொல்றாரு, சத்துருக்களை நான் உங்களுக்கு சின சமாதானமாகும்படி நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, உன் சத்ரு பசியா இருந்தால் ஆகாரம் கொடுங்க கொடுங்க உன் சத்ருவை நீங்க என்ன பண்ணுங்க, சிநேகிங்க, சத்ருக்களுக்காக ஜெபிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப ஒரு வசனம் சொல்லுது, உலக பொருட்களினாலே நண்பர்களை சமா சமா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் சொல்லுது. அப்ப அந்த உலக பொருட்களினாலே நம்ம சத்ருவை வந்து என்ன பண்ணலாம், சத்ருவை மாற்றலாம், சிநேகித்து அவங்க நம்ம சிநேகிக்கிற மாதிரி செய்யலாம். அப்ப ஒருவனுடைய வழிகள் ஆண்டவருக்கு பிரியமா நம்ம நடக்கும்போது கர்த்தர் சத்ருவையும் நம்மளோட சமாதானமாகும்படி செய்வார். அவங்களுக்கு அவங்களுக்குள்ளே அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது அவங்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். அல்லது நம்மளுடைய மனதுல ஒரு சமாதானம், ஒரு நிம்மதி நம்மளுக்குள்ளே வரும். அப்ப ஆண்டவரோட ஆண்டவருடைய அந்த கட்டளையின்படி அவருடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கும்போது நம்மளுடைய சத்ருவையும் அவர் என்ன பண்ணுவாரு, நம்மளுடைய சமாதானமாகும்படி செய்வார். நான் ஜெபிக்கிறேன். இப்ப ஏசப்பா நன்றி செலுத்துகிறோம் ராஜா, இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு பேசின உங்களுடைய கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாரையும் நாங்கள் சத்ருவாகவோ பகைஞராகவோ எரி எதிரி விரோதியாகவோ நாங்கள் நினைக்காதபடிக்கு ஏசப்பா ஸ்தோத்திரம் ராஜா. எல்லாரையும் ஆண்டவரை நாங்கள் நேசிக்கணும் ஆண்டவரே, எல்லாரையும் நாங்கள் சிநேகிக்கணும் ஏசப்பா ஸ்தோத்திரம். உம்மை போல நாங்கள் வாழணும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. நீர் பூமியிலே வாழ்ந்த நாளாலும் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்த தேவனாக இருக்கிறபடினாலே நாங்களும் ஆண்டவரே அது போல நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தரே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.